அனைவருக்கும் வணக்கம். நூல் அரும்புகள் நிகழ்வு. இன்றைய நிகழ்வின் முதல் நிகழ்வாக நூல் அரும்புகள் இனிதே துவங்க இருக்கின்றது. முதலில் இந்த நிகழ்வில் பங்கு பெற வந்துள்ள குழந்தைகளுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி வரவேற்போம். இன்றைய நூல் அரும்புகள் நிகழ்வில் நூல் விமர்சனம் செய்ய ஆர் மிருதுலா ஸ்ரீ முதலாவது ஆளாக பாத்திமா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து அவர்களை வரவேற்கிறோம். மிருதுலா ஸ்ரீ, நீங்களா? வாங்க. ரைட், மைக் பிடிச்சிக்கிறீங்களா?
Good morning everyone. நான் படித்த புக்கு பேர் வந்து புலியின் நிறம். அது எழுதினவர் சக முத்துக்கண்ணன். இந்த கதையோட சுருக்கம் என்னென்னா, இந்த புலி வந்து ஒரு புலியை வந்து கூட்டில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அடைச்சி வைக்கும் போது அதுக்கு அந்த புலிக்கு வந்து அது பிடிக்கலை. அப்புறம் வந்து அது டல்லான உடனே அதுக்கு ஃபீவர் வந்து அதுக்கு கலரே மாறிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு பெயிண்டர் வந்தாங்க. அந்த பெயிண்டர் வந்து அதுக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க. நம்பிக்கை கொடுத்ததுனால அதோட கலர் வந்து எனக்கு திரும்பி கிடச்சிருச்சு. சரி, இது வருத்தப்படுதுன்னு ஜூலேருந்து வந்தவங்க அதை போய் திரும்பி அதோட காட்டிலே விட்டாங்க. அப்படி விட்டோடனே சந்தோஷமாக போயிடுச்சு. இதில் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த பெயிண்டர் வந்து இந்த புலிக்கு நம்பிக்கை கொடுத்தது தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. லாஸ்ட்டு வந்து அந்த புலி ஆக்டிவிட்டி செய்கிறாங்க கொடுத்துருந்தாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. Thank you.
அங்கேயே இருக்கு. நன்றி மிருதுலா ஸ்ரீ. அடுத்ததாக ஏபி இனியன் செவ்வேல், SEV matriculation பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
Good morning, everyone. I am Iniyan.
I'm taking this book from Kalaignar Library. I'm going to say one of the story. Farmer and the Snake. Once in a winter morning, a farmer saw a snake frozen with cold. The farmer was very kind and hearted and could not see anybody in helpless condition. The farmer took pity on the snake and put it in the basket, brought it home, put it near the fire in the kitchen. After some time, the snake opened his eyes and moved here and there. The farmer's children also watched, seeing all this great interest. Suddenly, the snake attacked one of his sons, but quickly ran away. Seeing all this, the farmer brought a stick and killed it on the spot. Moral of the story, nature cannot be changed. Thank you.
AB Iniyan Sevvel அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக MS Chaturvarman, TVS பள்ளி.
Good morning, everybody who are all present here. I am going to share about Festivals of India book. My name is Chaturvarman. I am studying first standard in the TVS school. Thank you for the opportunity given to me. This book is published by Om Books, Kids Books International. This book contains many festivals celebrated in our country. The one of the festivals celebrated in our country is Pongal. Pongal is celebrated in our Tamil Nadu state. Tamil Nadu state. It is celebrated in mid-January. It's celebrated for 4 days. First day is called Bhogi Pongal. Second day is called Mattu Pongal. Is called Kaanum Pongal, and third day is called Mattu Pongal. Fourth day is called Kaanum Pongal. Nowroz. Nowroz is the festival celebrated by Parsi New Year. Is celebrated in 21st March. It welcomes the spring season. Onam. Onam is celebrated by Kerala people. It is telling God for thanks for good harvest.
Rath Yatra. It is celebrated in Puri in Odisha. It is welcome. It is celebrated in June and July. It welcomes Lord Jagannath and Lord Balarama with his sister Subhadra. Thank you.
Sathurvarman அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சாதனா, காக்கைப்பாடினியார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் எம்மை போன்றோருக்கும் என் முத்தான முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ எறும்பு அரண்மனை. இந்த புக்கில் மொத்தம் 19 பக்கங்கள் இருக்குது. இதை எழுதியவர் ஸ்ரீலால். இதை சித்திரம் பண்ணவர் விஜயன். இந்த புக்கு மலையாளத்தில் இருக்குது. இதை தமிழில் எழுதினவர் உதயசங்கர். அம்முக்குட்டின்னு ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அவளோட பிறந்த நாள் பரிசுக்கு அவங்க மாமா ஒரு உருபெருக்கி கண்ணாடியை கொடுக்குறாரு. அந்த கண்ணாடியை வச்சு அவள் ஃபுல்லாக இடத்தையுமே சுற்றி பார்க்குறா. பூக்கள், செடி கொடி, பூனை மீசை எல்லாத்தையுமே வச்சு பார்க்குறா. அப்படியே அதை வச்சுக்கிட்டே ஒரு காற்றை சென்றடைந்தாள். அங்கே பார்த்தா பின்னாடியிலேருந்து ஒரு சவுண்டு, ஏ இங்கே வா, என்னையே கொஞ்சம் பாரே அப்படின்னு ஒரு சவுண்டு. அம்முக்குட்டியும் பின்னால் திரும்பி பார்க்குறா. பார்த்தா கட்டெரும்பு. அம்முக்குட்டியும் அந்த உருபெருக்கி கண்ணாடியை வச்சு பார்க்குறா. பார்த்தா அந்த எறும்பு பெருசாக வளர்ந்துருச்சு. ஆனால் அது பெருசாக வளர்ந்தாலும் பரவாயில்ல, அம்முக்குட்டி ரொம்ப சின்னதாயிட்டா. அதுக்கப்புறம் ஐயையோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் ரொம்ப குட்டியாயிட்டேனே அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அந்த எறும்பு சொல்லுது, வா என்னோட அரண்மனைக்கு நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அம்முக்குட்டி கேட்குறா, உங்கள் அரண்மனைக்கு ராஜாலாம் கிடையாதா அப்படின்னு கேட்குறா. ராஜாலாம் கிடையாது, ராணி மட்டும்தான். இவங்க தான் எங்கள் ராணி, எங்கள் எல்லாத்துக்கும் இவங்க தான் அம்மா அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் இவங்க தான் வேலைக்காரவங்க, எங்களுக்காக டெய்லி உழைப்பாங்க, இந்த கூடு கட்டுறது, உணவு சேகரிக்கிறது எல்லாமே இவங்க தான், குட்டி குட்டி எறும்பை வளர்க்குறதும் இவங்க தான் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அம்முக்குட்டி சொல்கிறா, நீங்கள் கொஞ்சம் இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் ராணியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இராணுவ வீரர்கள் அந்த பெண் அவ்வளோ சரியில்லை, நம்ம அவளை உள்ள விடக்கூடாது, நில் அங்கே, உன்னை என்ன செய்கிறோம் என்று பார், நில் அங்கே அப்படின்னு சொல்லுது. அம்முக்குட்டி குடுகுடுகுன்னு ஓடி வந்துட்டா. ஒரு ஓடையோட கரைக்கு வந்துட்டா. வந்ததும் அம்முக்குட்டி பெருசாக வளர்ந்துட்டா. அதுக்கப்புறம் அந்த உருபெருக்கி கண்ணாடியை வச்சு வீட்டுக்கு போயிட்டா. நன்றி, வணக்கம்.
அருமை, நன்றி. அடுத்ததாக முகமது ரில்வான், டால்பின் எலைட் பள்ளி.
Good morning to all. ஒரு நூலகம் திறக்கும் போது இரு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. Said by Vivekanandar. I am A. Mohammed Rilwan, studying second standard in Dolphin Elite School. நான் லாஸ்ட் வீக் யுரேகா புக்ஸோட The Cock and the Crow book வந்து நான் படித்தேன். அதில் ஆத்தர் வந்து கீரனூர் ஜாகிர் ராஜா. அதில் பியூட்டிஃபுல் டிராயிங்ஸ் இருந்து அதை வரைஞ்சவங்க புருஷோத்தமன். அதில் எப்படி காக்கும் க்ரோவும் எப்படி நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்து பிரிஞ்சாங்கன்னு நான் படித்தேன். Moral of the story is எப்படி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும்னு நான் படித்தேன். Thank you all.
Okay, அனைவருக்கும் நல்லா பண்ணீங்க.
Certificate distribution.
ஸோ அனைவருக்கும் கையை தட்டுங்க எல்லாரும். அதை இன்னும் கொஞ்சம் அதை ரிவ்யூ பண்ணுறதுன்றதால் கதையை சொல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கதையில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, கேரக்டர் பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த கதையில் எதை ஆண்டி இல்லை இது இல்லாமல் வேறு சேர்க்கலாம், இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணணும். ஸோ அந்த ஸ்டோரியவே நம்ம சொல்லாமல் அந்த கதையை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணணும். இல்லை எனக்கு இந்த கதை பிடிக்கல, இந்த கேரக்டருக்கு போல் வேறு கேரக்டர் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த கதையை சொல்லாமல் இந்த நம்ம சினிமாலாம் ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, இந்த படம் எனக்கு பிடிக்கல, இந்த இடத்துல சண்டை போடாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்த இடத்துல பாட்டு சேர்த்துருக்கக்கூடாது, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இன்னும் அந்த மாதிரி பேரண்ட்ஸாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணணும். Okay, thank you.
அடுத்ததாக சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷன். முதலாவதாக ஆர் மிருதுலா ஸ்ரீ அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பேரண்ட்ஸும் கூட வாங்க. அடுத்து இனியன் செவ்வேல், பேரண்ட்ஸ் கூட வாங்க. சதுர்வர்மன், சாதனா, Mohammed Rilwan. Muhammad Rilwan. Sir அப்படிங்களா? சர்டிஃபிகேட் வாங்கின குழந்தைங்க மட்டும் ஒரு குழு புகைப்படம் எடுப்பதற்காக வரவேற்கிறோம். சர்டிஃபிகேட் வாங்கின குழந்தைங்க மட்டும்.